எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டூ படத்தோடைய நெட்ஃப்ளிக்ஸில் ஸோ நைன்த் ஆகஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாளைக்கு இந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்புகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கு வந்து வந்தது. பட் நெகட்டிவ் ரிவ்யூஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கடந்து போனாலும் இந்த படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கமல் சார் சங்கர் சாருடைய ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு அந்த கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்த அந்த நூற்றறுபது கோடியாவது வேல்யூபிளாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி அதற்கான முதல் எக்ஸிக்யூஷன் வந்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்த பிரியா பவானி சங்கர் அவர்கள் பயங்கர புல்லிங்கும் பேஷிங்கும் வந்து ஆளாகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நேற்று பேசியிருந்தோம் வீடியோவில். அதில் இன்னைக்கு இந்தியன் த்ரீ பற்றி அவங்க சில விஷயங்கள் வந்து பேசும் பொழுது இந்தியன் டூ உடைய கிரிட்டிசிசத்துக்கு இந்தியன் த்ரீல நல்ல ஒரு மேட்டர் இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிட்டிசிசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்ற மாதிரி பிரியா பவானி சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கமல் சார் சங்கர் சார் படத்தில் நடித்தது அப்படிங்கிறது பெருமை தான். பட் படம் போகல அப்படிங்கிறப்ப நம்ம இன்னும் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் எஃபர்ட் போட்டு இதுதான் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு female lead Kamal sir Shankar sir ஆஃபருக்கு யார் வந்து ஒத்துக்குவா, ஒத்துக்காமல் போவா அப்படின்ற அந்த ஒரு ஒரு பேட்டர்னில் நம்ம வந்து ஒத்துக்கா ஒத்துக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கவே மாட்டோம். டபால்னு வந்து ஒத்துப்போம், அதுதான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாங்க. அப்புறம் இந்தியன் த்ரீ பற்றி அவங்க சொல்லும் பொழுது கமல்ஹாசன் மற்றும் காஜல் அகர்வாலுக்கு தான் வந்து நிறைய காட்சிகள் இருக்கும், எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஸ்கோப் வந்து செகண்ட் பார்ட்டுக்கு தாண்டி தேர்ட் பார்ட்டில் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? So even though the film made negative reviews or critics என்ன சொன்னாலும் சரி, அவங்க அவங்களுடைய ஸ்டாரை விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் இருந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். அதே இது நீங்கள் வேட்டையன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேட்டையனில் நடித்த மஞ்சு வாரியர் அவர்கள் ரஜினிகாந்த் அப்படின்ற ஸ்டார் நமக்கு இந்த படத்தை நடிச்சிங்களான்னு கேட்டதுக்கு அது வந்து ரீசனாக இருக்கிறதுக்கு நான் சொல்ல மாட்டேன். பட் அதை விட எனக்கு வந்து ஜெய்பீம் படத்துடைய டைரக்டர் வந்து இந்த படத்தை இயக்குகிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான் என்னை வந்து இந்த படத்துக்குள்ளே இன்வால்வ் பண்ணுச்சு. இல்லாட்டி நான் இந்த படத்தை வந்து நான் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ற அந்த பேட்டர்னில் சொல்கிறாங்க. அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அந்த டேரக்டரை பார்த்து தான் நடித்தேன், ஆக்டர் எனக்கு பெரிய ஸ்கோப் இல்லை அப்படின்ற சொல்கிறத ஒரு மத்தியில் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ தூரம் வந்து பார்த்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தாண்டி எனக்கு கமல் சார் சங்கர் சார் திருப்பி கூப்பிட்டாலும் நான் நடிப்பேன் அப்படின்ற சொல்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் பிரியா பவானி சங்கர் கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் வந்து பிரியாணி பிரியா பவானி சங்கரை வந்து நம்ம புகழ்ந்து பேசுகிறதா இல்லை மஞ்சு வாரியரை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஏன் அப்படி பேசுனாங்கன்னு சொல்கிறதா அப்படிங்கிறது தெரில. பட் இதுதான் இண்டஸ்ட்ரி. அதாவது ஒரு பெரியவங்க இண்டஸ்ட்ரியில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து வேல்யூ நம்ம வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், பிரியா பவானி சங்கருக்கு எவ்வளோ பொறுமை பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு புரியுது நான் சொல்கிறது, நெகட்டிவ் ரிவ்யூ எடுத்தும் அந்த படத்துக்காக நான் நிற்கிறேன், இந்த படம் ரிலீஸே ஆகலை, அதுக்குள்ளேயே ரஜினிகாந்தை போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த வேல்யூ the difference அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு update, K S two thirty seven. So செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப வேகமாக வந்து இந்த ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அன்பறிவு வந்து பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சர்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பேட்டர்னில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மூவிக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்தியன் த்ரீ டிசம்பர் தான் ஷூட் அப்படின்ற அப்டேட் வந்து வந்திருக்கு இது வரைக்கும். ஏன்னா கமல் சார் வந்து தக் லைஃபு கல்கிக்கு ஒரு இருபது முப்பது நாள் கொடுத்துருக்காராம். தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஷூட்டிங் பெண்டிங் இருக்குது. அப்புறம் அமெரிக்காவில் ஒரு ஏஐ கோர்ஸ் வந்து பண்ணுறாராம் தொண்ணூறு நாளைக்கு. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்க்கும்பொழுது நமக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் மீறி அவர் பிக் பாஸ் பண்ணுவது அப்படிங்கிறது வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னா நூறு கோடி ரூபா பிக் பாஸில் வந்து ஆஃபர் பண்ணாங்க. அப்படி இருந்தும், அதாவது நூறு கோடின்னு சும்மா ரேண்டமாக சொல்கிறேன், ஸோ நூற்றி ஐம்பது கோடி அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஆஃபர் பண்ணியே அவர் வந்து வேண்டாம், எனக்கு வந்து நான் கற்றுக்க வேண்டிய விஷயம் தான் நிறையா இருக்குது, என்னுடைய படம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கமல் சாருக்கு அந்தளவுக்கு படம் கிடையாது. பிக் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப விக்ரம் மட்டும்தான் அவர் பண்ணிட்டு ரொம்ப கேப்பில் வந்து அவர் படம் பண்ணல, அரசியலில் வந்து இருந்தார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி விக்ரம் வந்த பிறகு அவர் நடிப்பில் காட்டக்கூடிய வேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So that is very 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 good. அப்போ இந்தியன் த்ரீல எந்த ஒர்க்கும் நடக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டுருக்கு, எடிட்டிங் போயிட்டுருக்கு, விஎஃப்எக்ஸ் போயிட்டுருக்கு. பட் ஷூட்டிங் வந்து டிசம்பர், சரிங்களா? செப்டம்பரில் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன். கல்கி இருபதுலேருந்து முப்பது நாள், அது வந்து எப்போ அப்படிங்கிற ஷெடியூல் பார்த்துட்டு இருக்காங்களாம். ஏஐ இன்டெலிஜென்ஸ் அந்த கோர்ஸு இவர் போய் தொண்ணூறு நாள் அமெரிக்காவில் போய் படிக்க போகிறாராம். என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கமல் சார் தான் ஒரு யங்கஸ்ட் ஆக்டர், நூறாவது படம் வந்து நடித்தது இருபத்தி ஏழு வயசில். அதே மாதிரி அறுபத்தைந்து வருடம் ஆக்டிங் தொடர்ந்து இருக்கிறது அவர் ஒரே ஒரு ஆக்டர் தான் இந்த வேர்ல்டுலே. அதனால தான் உலகநாயகன் சொல்கிறாங்க. என்ன பிஷ்மி கேட்டுச்சா உலகநாயகன் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது வருஷமாக சொந்த குரலில் பாடக்கூடிய ஒரே நடிகர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் வந்து உலகநாயகனுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது தான். சரி, நூறு கோடி வேணான்ட்டு போயிட்டாரே கமல் சார் பிக் பாஸுக்கு. அந்த பெருசு ஒன்று ஆட்டம் போட்டுச்சு பாருங்கள், ரெண்டு கோடிக்கு அம்பானி கல்யாணத்தில் போய் திங்குதுக்கா தங்குறதுக்கான்ட்டு. அப்போ அதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அது அதாவது அவங்களுடைய தராதரம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து தக் லைஃபுக்கு கமல் சார் வந்து மணிரத்னத்துக்கு ஒரு ஆர்டரு, இந்த படத்தை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடியுங்க, நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பை தருகிறேன், டிசம்பரில் இந்த படம் ரிலீஸ் ஆகணும் டாட் அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது கன்வே பண்ணியிருக்காரு. ஏன்னா படம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ஸோ இதே வேகத்தில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா செகண்ட் ஹாஃபே முடிச்சு தூக்கி போட்டு நம்ம வந்து ரெடியாக இருக்கலாம். ஏன்னா இந்தியன் டூ கொஞ்சம் டிலே ஆனதுனால எந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சட் ரிவ்யூஸ் வந்து வருது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அதனால் கண்டிப்பாக இதை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸ்க்கு அடுத்த ஹோஸ்ட் யார் அப்படின்னு சொல்லி பேர் பரிந்துரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் சைட்லேருந்து சிம்பு சிவகார்த்திகேயன் இன்னும் ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஹாப்பி பர்த்டே ஃபகத் ஃபாசில் அவர்கள். ஸோ நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பேர் எஸ் ஜே சூர்யாவுக்கு இருக்குது. அடுத்து வந்து ஃபகத் ஃபாசில், Kamal Haasan அவர்கள் வந்து நடிப்பு ஜாம்பவான், இல்லை வந்து என்னன்னாலும் சொல்லிக்கலாம் நம்ம உலக நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க ஃபகத் ஃபாசில்கிட்ட. அந்த மாதிரி Kamal Haasan கிட்ட நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்பீங்கன்ட்டு. ஐயோ சாமி, அவரை கொஸ்டின் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் ஒரே ஒரு கேள்வி அவர்கிட்ட நான் கேட்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, மைக்கேல் மதன காமராஜன், குணா, மகாநதி, குருதி புனல் இந்த மாதிரிலாம் படங்கள் எப்படி நீங்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணீங்க? உள்ள யார் இருந்தா அவங்களுக்குள்ள? நிஜமாவே Kamal Haasan தான் இருந்தாரா, இல்லை உள்ள வேற யாராவது நடிப்பு அசுரன் அரக்கன் இந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா அப்படிங்கிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ நல்ல விக்ரம் படத்தில் அந்த ஹோல்டை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போனது அப்படிங்கிறது ஃபகத் தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த ஹேர் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவர் இப்போ வேட்டையன் படத்தில் கூட ஒரு ரோல் பண்ணி அப்படியே ரெண்டு பேர்ஸுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலசாக வந்து நின்று கொண்டிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து வந்து கமல் சார் அவர்கள் இன்றைக்கு ex C M of West Bengal mister Buddhadeb Bhattacharjee அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ அவருடைய சிம்பிளிசிட்டி, அவர் அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன், இன்ஸ்பிரேஷனாக எடுத்து சில விஷயங்கள் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப வருத்தமாக இருக்குது அவர் இறந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போஸ்ட் போட்டிருந்தாரு. அடுத்து ஆக்ட்ரஸ் மதுமிதா இருக்காங்கல்ல, பிக் பாஸ் போய் கையெல்லாம் அறுத்துட்டு பயங்கரமான ஒரு இது வைப்ரேஷன் வந்து கொடுத்தாங்க, நெகட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அவங்க வந்து கமல் சாரை பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த போட் படத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க ரீசெண்டாக வந்த படம். அதில் அவங்க கேட்டதுக்கு நான் வந்து கண்டிப்பாக கேட்பேன், சதிலீலாவதி டூ பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரோல் நான் வந்து நடிச்சே ஆகணும் உங்க கூட. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்பேன். ஏன்னா வேறு எந்த படமும் வேணாம், எனக்கு அந்த படம் வந்து நடிக்கணும்னு சொல்லி கமல் சார்கிட்ட நான் வந்து முறையிடுவேன்னு சொல்லிட்டு. But okay, but Sathi Leelavathi two வந்து இனிமேல் நடக்குமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுங்க என்ன அப்படின்னா, அட்லி ஆறு ஆறாவது படம். நிறைய ஹிந்தி ட்ராக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உலகநாயகன் ப்ளஸ் அட்லி ப்ளஸ் சல்மான் கானுடைய ஒரு பெரிய காம்பினேஷன் கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. இது நல்லா தான் இருக்கு கேட்குறதுக்கு, பட் இது சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. பட் நிறைய பத்திரிகைகள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட்டும் கம்மிங் சூன்னு போட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.